நீண்ட காலமாக நான் ஒரு அறுபதாம் ஆண்டு எழுபதாம் ஆண்டு கால பகுதியில இருந்து அந்த பகுதியில நீனா நீனாக்கேணி என்ற ஒரு செல்வ நகர்ல நீனாக்கேணி என்ற அந்த பிரதேசத்துல எங்களாக்கள் இருந்து வந்திருக்காங்க, குடியிருந்து வந்திருக்காங்க.
ம்.
அதுல ஒரு சில ஆக்கள்கிட்ட நியாயமான ஆக்கள்கிட்ட காணி அனுமதி பத்திரமும் இருக்கு.
ம்.
அதே நேரம் அவங்க குடியிருந்த இதுக்கு பக்கத்துல ஒரு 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 விகாரையும் பௌத்த விகாரையும் ஒன்றும் இருந்தது.
ஓ.
அப்ப அதுல வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒன்பது ஏக்கர் காணிய
ம்.
அதை வந்து ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள கெசட் பண்ணிட்டாங்க.
ஓ.
ரெண்டாயிரத்தி பதினாலுல கெசட் நோட்டிபிகேஷன் இஷ்யூ பண்ணப்பட்டிருக்கு.
ஓ.
அப்போ அதுக்கு பிறகு இப்போ இது சம்பந்தமாக ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் டிஜி டாக்டர் தென்னரச வந்து நான் எங்களை தலைவர் இரண்டு மூன்று தடவை சந்திச்சு ஏற்கனவே கதைத்து கதைச்சிருக்கோம், கதைத்து வந்த விஷயம்.
ஓ.
ஆனா இருந்தாலும் அதை கெசட் பண்ணப்பட்டதால திரும்ப அந்த அவங்களோட மொனிமெண்ட் எதுவும் அதுக்குள்ள இருக்கான்னு ஒருக்கா செக் பண்ணி போட்டு நாங்க திரும்ப ரீகெசட் பண்ணி தாரோம்னு சொல்லி வந்தது.
ஓ.
இந்த நிலைமையில தான் இப்போ அந்த அந்த விகாரையும் கொஞ்சம் இருந்ததை விட கொஞ்சம் பெருசா விகாரை இவங்க இப்ப கட்ட தொடங்கியிருக்காங்க.
ம்.
கட்ட தொடங்கி இப்ப அங்க உள்ள இருக்கிற ராமதுராக்கள் மதகுருமா இருந்த பாட்டியெல்லாம் சேர்ந்து நேற்று வந்து எங்களாக்கள் அந்த போர்டர்ல போர்டர்ல இருந்த வேலி அதெல்லாம் தூண் எல்லாம் போட்டு உடைச்சி நேற்று அந்த பிரச்சனை சொன்ன நடந்தது.
ம்.
அதுக்கு பிறகு இப்போ இன்றைக்கும் அந்த ஏரியாவுல வேறொரு ஏரியாவுல இருந்தும் சில ஆட்களை கூட்டிட்டு வந்து எங்களாக்கள் வேலி மற்றது வீடுகள்லாம் தாக்குறதுக்கான செயற்பாடும் நடந்திருக்கு.
ஓ.
அதுக்கு பிறகுதான் இப்போ இப்போ கந்தலா பொறுப்பான போலீஸ் எஸ்எஸ்பி எஸ்எஸ்பி இப்போ தொடர்ந்து அங்கே நிற்கிறார். அதே நேரம் சிங்கோல இருந்து டிஐஜி டிஐஜி டஹாஜி அங்கிருந்து டீம் ஒவ்வொரு டீம்ல இருந்து இப்போ பாதுகாப்பு இப்போ பலப்படுத்தப்பட்டிருக்கு.
ஓ.
இருந்தாலும் இதுக்கு ஒரு நாளைய டிஸ்கஷன், அதே நேரம் நாளைய டிஸ்கஷன்லையும் இப்போ ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள இது இப்போ கெசட் பண்ணப்பட்டிருக்கிறதால திரும்ப இவங்க அந்த காணியை இப்ப நான் எங்களாக்கள் குடியிருக்கிற காணியை விட்டு மற்ற காணியை திரும்ப ரீகெசட் பண்ற வேலை தான் செய்யணும்.
ஓ.
அது இப்போ டொப் லெவல்ல இப்போ லீடர் சைனாவில நிற்கிறார்.
ம்.
வந்ததுக்கு பிறகு பிரைம் மினிஸ்டரோட மற்ற டொப் லெவல்ல பிரசிடென்டோட கலைச்சி தான் இதுக்குரிய ஒரு முடிவு ஒண்ணு காணணும்.
ஓ, அதே நேரம் இன்றைக்கு இந்த மக்கள் துரத்தப்பட்டதால பதற்றமடைஞ்ச மக்கள் அங்க இந்த முஸ்லிம் மக்கள் வெளியேறினதாக ஒரு செய்தி வந்துச்சு, உண்மையா?
இப்போ அந்த உண்மையில என்னன்னா இப்ப அவங்க இருந்த இடத்துல இருந்து இப்போ எல்லாமே பக்கத்துல பக்கத்துல பேணிய எங்கள் ஆட்கள் இருக்காங்க.
ஆ
இப்ப அந்த அவங்க குடியிருந்த இடத்துல இருந்து வெளியேறி வந்துட்டாங்க. இப்போ
ஆ எத்தனை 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 ஆயிரம் பேர் இருப்பாங்க குறைஞ்ச குடும்பங்கள் குடும்பங்கள்
அதுக்கு இல்ல இல்ல அதுக்குள்ள கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் அத குடும்பங்கள் வந்து அதை மொத்தமா நேற்று நாற்பத்தி ஆஹ் எழுபத்தி லட்சம் ஃபேமிலிஸ் சரியான ஃபேமிலிஸ் தகவலை உங்களுக்கு தரேன்.
மற்றது மற்ற வந்து இப்ப இவங்க இப்ப இப்ப நீங்க இப்ப இந்த நிலையில இந்த மக்கள் திருப்பி சொந்த இடங்களுக்கு போயிட்டாங்களா?
இல்ல கொஞ்சம் பேர் அங்க இல்ல இப்ப என்ன இப்ப அந்த பதற்ற நிலையா இருக்கிறதால போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. இருந்தாலும் அந்த அந்த இடத்துக்கு இப்ப இந்த இன்னைக்கு நைட்டு அவங்க போகல. இப்ப நாளை அந்த நாளை அந்த நாளை அந்த ஆளுநர் தலைமையில் நடக்கிற அந்த கலந்துரையாடலுக்கு பிறகுதான் அதை நாங்க அதுக்கு ஏற்பாடு செய்வோம்.
சொல்லுங்க. ஓ அதே நேரம் இது சம்பந்தமா தலைவருக்கு நீங்க அறிவிச்சீங்களா?
இல்ல என்ன அறிக்கல. நான் இப்ப அது சம்பந்தமா அதை முடிச்சிட்டு வெளியாகுதுன்னு இப்போ இது பிறகு கலெக்ட் பண்ணுவேன்.